முத்தை திருபத்தி திருநக அத்தை கிர சத்தி சரவண முத்தி குருவித்து குருபரகண போதும். முத்தை தருபத்தை திருநக அத்தை கிர சத்தி சரவண முத்தி குருவித்து குருபரகண போதும். காலபுருஷனுக்கு நான்காவது ராசி நீர் ராசி கடகராசி. இந்த ராசியின் அதிதேவதை சந்திர பகவான். காலகத்தை மனோதத்துவத்தை உடையவர், நல்ல கற்பனை வளத்தை உடையவர், கவர்ச்சியான காந்த கண்களை உடையவர், அன்பால் அழகால் அனைவரையும் ஆதரிக்கக்கூடியவர், நீர்நிலை தோட்டத்துக்கு சொந்தக்காரர், சதுத்த நான்கு கேந்திரமான அழகான சிற்ப வேலைப்பாடுல மாடி வீட்டுக்கும் சதுத்த கேந்திரமான லேண்ட்ஸ் நிலங்களுக்கும் சொந்தக்காரராக இருக்கும் இந்த சந்திர பகவான் ராசிதான் இந்த கடகராசி. இந்த ராசியை பூசம் சனி பகவான் நட்சத்திரமும், புனர்பூசம் குரு பகவான் நட்சத்திரமும், ஆயில்யம் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் நட்சத்திரம் இந்த முத்தாரமாய் முதல் தரமான மூன்று நட்சத்திரங்களும் 3 3 4 4 பாதமாக இந்த ராசியில் வலம் வருகின்றன. இந்த ராசி அம்பிகையின் அருளாசி பெற்றது, சத்திதேவியின் உமையில் அருளாசி பெற்றது, சமயபுரத்தாளின் அருளாசி பெற்றது. மேலும் பார்வதி உமையவள் அவதாரம் செய்யும் அருமையான ராசி தான் இந்த கடகராசி. இந்த ராசியில் பிறந்தவர்கள் கற்பனை வளம் மிக்கவர்களாகவும், காரிய சாதனை பெற்றவர்களாகவும், கண்ணீர்களாகவும் காளைகளாகவும் எப்பொழுதும் உலகத்தை ஆழத் துடிக்கும் அற்புத வளமை பெற்றவர்களாகவும், ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரருக்கும் தன்னம்பிக்கை உடையவராகவும், ஏன் இந்த கடகராசி கடகத்து உலகத்தை ஆட்டி பழக்கும் ஆளுமை சக்தி உடையவர்களாக இருக்கிறார். ஏனெனில் இவர் சூரியனின் காதலியாக இருக்கும் சந்திர பகவானின் அருளாசி அதிகம் பெற்றவர் தான் மனோகாரன் சந்திரன் அருளாசி பெற்ற இந்த கடகராசிக்காரர்கள். இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த ராசிக்கு 4 என்று சொல்லக்கூடிய சதுத்த கேந்திரமான சுக்கிர பகவான், 11 என்று சொல்ல லாபாதிபதியான சுக்கிர பகவான், 4 என்ற வீடு மனை ஸ்திரச்சக்தி யோகம் வாகன யோகம், 11 என்று சொல்லிய பெரும் லாபாதி யோகத்தை இரண்டு காரகத்தை வைப்பவர் தான் கடகராசிக்கு சுக்கிர பகவான் பெரும் தனக்கார். இவர் இந்த கடகராசிக்கு இரண்டாம் இடமான சிம்ம ராசிக்கு கேது பகவான் இணைந்து சுக்கிரன் பிளஸ் கேது இணைந்து 3 திரிகரக உச்சபலம் பெற்று இந்த எட்டாம் மனை குதூகல கும்பமனையை இந்த 14/9 அங்கே வரும் அக்டோபர் 9 25 நாட்களில் உன்னதமான ராஜயோகத்தை பெரும் பணமழையை கட்டுக்கட்டாக பொழிவதற்கு கடகராசிக்கு சுக்கிரன் ஆயத்தமாகிவிட்டார். மழைக்கு காரணமான சுக்கிரன் பெருமணத்துக்கும் காரணமாக இருக்கிறார், ஆடம்பரத்துக்கும் காரணமாக இருக்கிறார். அந்த வகையில் சம்பாத்திய கிரகமான சூரிய பகவானை விடமான சிம்ம வீட்டில் இவர் 14/9 வரும் பொழுது இன்னும் 72 மணி நேரத்தில் எதிர்பாராத தனபரவு பருவரவு குபேர துல்லிய ராஜயோகம் கிடைத்து இந்த கடகராசிக்காரர்கள் யார் என்பதை இந்த உலகம் உற்று நோக்கும். அந்த வகையில் இவர்கள் பிரபலியமாகி விடுவார்கள், மிக சக்கரவர்த்தியாக மாறிவிடுவார்கள், சாதனை படுத்தவர்களாக மாறி விடுவார்கள். சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் சின்ன குழந்தைன்னு சொல்லும், சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் சின்ன குழந்தைன்னு சொல்லும் என்று சொல்லும் அளவுக்கு சூப்பர் ஸ்டார் தனயோகத்தை, ஆளடிமை ஐஸ்வர்யத்தை, மாலை மரியாதையை, எங்கும் வாழும் மன்னவராய் என்றும் போற்றும் தென்னவராய் மதிமயக்கும் மாலை மயத்து மன்னவனாய் வரும் ராஜயோகம் பெற்றவர்கள் இந்த கடகராசி ஊத்த கன்னியவான்கள் என்று சொல்லலாம். இவர்களுக்கு சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவானே சிம்மம் என்று சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்தில் வந்து லாபங்களை அதிகம் அள்ளித்தரப் போகின்றது. இவர் பார்க்கும் இடம் 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய குதூகல கும்பமனை உள்ள ராகுவை சுக்கிரன் பார்க்கும் பொழுது ராகு எதிர்பாராத ஸ்திரச்சத்து யோகம், பணபரவு யோகம், லாட்ரி யோகம், புதிர யோகம், வெளிநாட்டுக்கு மானிட்டேஷன் ஆன் என்ற டாலர் வருமானத்தில் கொட்டி கொடுக்கப்படுது. அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன், அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் என்று சொல்லும் அளவிற்கு இவர் என் அருமுக கடவுளாகிய முருகப்பெருமானி அனுகிரகம் பெற்ற இந்த சுகஸ்தாதிபதி அந்த கடகராசி நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் இன்னும் 72 மணிலிருந்து எதிர்பாராத தனவரவு பணவரவு கிடைத்து எழுச்சிமிகு ஆபரண யோகம் மாலை மரியாதையையும் கடத்து நீங்கள் யார் என்பதை இந்த உலகம் அறியக்கூடிய நேரம் இன்னும் சற்று மணி நேரக்கணக்கில் இருக்கின்றன. பிரியமான சகோதர சகோதரர்களே, இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த காலகட்டங்களில் ஆடம்பர பொன்னாபரண நகையை வாங்கி குவிக்கலாம். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். பொன்னாபரண நகை வாங்கி குவிப்பது மட்டுமில்லாமல் மனைவிகளுக்கு ஆடம்பரமான ஆடை எடுத்து பட்டாடை புத்தாடை எடுத்து அணிவித்து அழகு பார்க்கலாம். காதலருக்கு காதலிப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் அன்பான விலை உயர்ந்த பரிசை கொடுத்து அழகு பார்க்கலாம். அவருடைய ஆடவரின் அன்பை பெறலாம். கன்னியர்கள் ஆடவரின் அன்பை பெறலாம். இந்த காலகட்டங்களில் கன்னி மயக்கும் மதி மேலையிலே மாலை மயக்கும் மதி மாலையிலே வரும் சுக்கிர பகவான் உங்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா இன்ப யோகத்தை கொடுத்து, எழுச்சிமிகு தங்க யோகத்தை கொடுத்து, ஆளில்லா ஆர்ப்பரி யோகத்தை கொடுத்து, கட்டுக்கட்டாய் பணமழையை கொடுத்து, கொத்து கொத்தாய் நீங்கள் வாழக்கூடிய சமூகத்தில் அந்தஸ்து படுத்தவராக, ஆதரவு பெற்றவராக, ஆளிடமே ஐஸ்வர்யம் பெற்றவராக மிகப்பெரிய ராஜாங்க பட்டியலில் வளம் வரப்போகிறாங்க இந்த கடகராசியில் குதித்த கண்ணியவான்கள் என்று சொல்லலாம். அந்த வகையில் சுக்கிரன் இவர்களுக்கு முதல் தரமான ராஜயோகத்தை கொடுக்கும். ஏனெனில் 4 என்று சொல்லக்கூடிய சதுத்த கேந்திரமான கடகம், சிம்மம், கன்னி, துலாம் என்று சொல்லும் பொழுது 4 என்று சொல்லக்கூடிய சதுத்த கேந்திர வாகன யோகம், வீடு மனை யோகம், ஸ்திரச்சொத்து யோகத்தையும் இரண்டாம் வீட்டில் வந்து இவருடைய சுய முயற்சியினால் இவர்கள் திடீரென்று யாரும் எதிர்பார்க்க பெருமிலையில் வீடை ஸ்திரச்சொத்தை வாங்கி விடுவார்கள்.
மிகப்பெரிய தேர் போன்ற வாகனத்தை வாங்கி உட்கார்ந்து அழகு பார்ப்பார்கள். மேலும் மிகவும் வாசனை திரவியங்களை அதிக உபயோகப்படுத்தும் மிகப்பெரிய தனவந்தராய் இருப்பார்கள். இந்த காலகட்டத்தில் பல கடகராசிக்காரர்கள் நீரூற்றுகளை அமைத்து போர்வெல்ஸ் அமைக்கக்கூடிய ராஜயோகம் ஏற்படும். சிலருக்கு புதிதாக வீட்டில் குடியேறக்கூடிய ராஜயோகம் ஏற்படும். சினிமா கலைஞர்களுக்கு இந்த காலகட்டங்களில் படம் அதிகப்படியான வசூலை அள்ளித்தரும். ஏற்கனவே சினிமாக்களில் பல விருதுகளை இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த 25 நாட்களை அக்டோபர் 9க்குள் அள்ளி கொடுக்கும் இந்த சுக்கிர பகவான் மிகப்பெரும் சுகயோகத்தையும் மிகப்பெரும் ஐஸ்வர்யோகத்தையும் மிகப்பெரிய ஆடம்பர வாழ்க்கையும் தருபவர் தான் சுக்கிர பகவான். இவர் இந்த கடகராசிக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய இந்த ரிசவமனைக்கு அதிபதியாக வருகிறார். அதனால் அளவுக்கு அதிகமான ஐஸ்வர்ய யோகத்தை, எதிர்பாராத தனயோகத்தை எட்டாம் வீட்டை பார்க்கும் பொழுது மங்கா புகழை பெற்று நீங்காத சரித்திரத்தை இடம்பிடிக்கக்கூடிய சாதனை நாயகராக, அரசாங்கத்தின் ஆதரவு பெற்றவாக, புதைப்பொருள் தொல்லியல் ஆய்வு செய்வோராக, மண் மனை ஸ்திரச்சொத்து யோகம் அதிகம் பெறுபவராக இந்த காலகட்டங்களில் வளம் வரப்போகிறாங்க. கண்களில் காந்த சக்தி பெற்றவராகவும் காவிய நாயகனாகவும் கதை கற்ற எழுதும் வல்லவராகவும் இவர்கள் என்றுமே இருப்பதில் நல்லவராகவும் வல்லவராகவும் இருப்பார்கள். ஏனெனில் சந்திரன் மனோக்காரன் அல்லவா? அந்த வகையில் இவர்களை சாதனை சக்கரவர்த்தியாக கலியுக மன்னனாக வைத்து விடுவார் இந்த சந்திர பகவான். இந்த சந்திர பகவான் பார்க்க வீடு கும்பத்தின் குதூகல வீடு. அங்கு உள்ள ராகு பகவானை இந்த சுக்கிரன் அவருடைய விசேஷத்தன பார்வையை பார்க்கும்போது எட்டாம் இடத்தில் உள்ள ராகு எதிர்பாராத தனவரவு யோகத்தையும் எதிர்பாராத பணவரவு யோகத்தையும் கட்டுக்கட்டான பீரோல் வைத்து அழகு பார்க்கக்கூடிய யோகத்தையும் அனாமத்தான ஸ்திரச்சொத்து பெருயோகத்தையும் கொடுத்து இந்த 25 நாட்களை அக்டோபர் 9க்குள் அக்டோபர் மாதம் அக்டோபர் மாதம் அதிர்ஷ்டங்காற்று அடிக்கிதம்மா, அக்டோபர் மாதம் அக்டோபர் மாதம் அதிர்ஷ்டக்காற்று அடிக்கிதம்மா, கடகத்திற்கு இனி கொண்டாட்டம், இனிமேல் இல்லையடி திண்டாட்டம், கடகத்திற்கு இனி கொண்டாட்டம், இனிமேல் இல்லையடி திண்டாட்டம். அக்டோபர் மாதம் அக்டோபர் மாதம் அதிர்ஷ்ட காற்று அடிக்கிதம்மா என்று சொல்லும் அளவுக்கு இந்த கடகராசிக்கு அக்டோபர் 8க்கு பிறகு வரும் குரு உச்ச பயிற்சியால் இவர்கள் ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரராக்கும் அற்புத தனயோகத்தை பெற்று இந்த 2025 வரும் தனயோக கோடீஸ்வர குபேர யோகம் பெறும் 6 தனயோக ராசிகளில் இந்த கடகராசி ஒன்று. அதை இவர்கள் பெறுவது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் தடுக்க முடியாது. இதை யாரும் தடுக்க முடியாது. அந்த வகையில் அம்பிகையின் அருளாசி பெற்ற இவர்கள் இந்த 25 நாட்களில் முடிந்தால் திருவரங்கம் சென்று ஸ்ரீ ரங்கநாதர் திருப்பாதம் சென்று பார்த்து வரலாம். முடியாதவர்கள் அருகிலுள்ள பசுமாட்டிற்கு வாழைப்பழம் இனிப்பு பதார்த்தங்களை தொட்டு வாழை தொட்டு வணங்கி வரலாம். முடியாதவர்கள் தினந்தோறும் சுக்கிரஹோரையில் ஓம் சுக்கிர பகவானை போற்றி என்று மகாலட்சுமியை போற்றி என்று சொல்லி வரலாம். முடியாதவர்கள் தாமரை பூ மலர் வைத்து வீட்டில் அதிகாலையே 5 to 6க்குள் தாமரை பூ வீட்டுக்கு அகல்விளக்கு பக்கத்தில் வைத்து அதை சுக்கிரபாவனத்தை மகாலட்சுமியை நினைத்து வணங்கி வரும் பொழுது யோகம் விருத்தியாகும். மேலும் இந்த 25 நாட்கள் கடகராசி தினமும் ஒரு நெய் லட்டு சாப்பிட்டு வரலாம். நெய் லட்டுவையும் இவர்கள் மற்றவர்களுக்கு பிரசாதமாக கொடுத்து வரலாம். ஆக மொத்தத்தில் இந்த 25 நாட்களுக்குள் எதிர்பாரா தனவரவு பொருள்வரவு குபேரையும் கொற்று மிகப்பெரிய ராஜாவாய் என்றும் புத்த ரோஜாவா அனைவருக்கும் தெரிந்த மன்னவராய் சபைதனும் வரும் தென்னவராய் வந்து உலகம் போற்று உத்தமராய் வருவது இந்த கடகராசிக்காரர்கள் இந்த சுக்கிர பயிற்சியால் உண்மை உண்மை உண்மை.